பணத்தை ஈர்க்க பன்னிரண்டு ராசிகளுக்கான ஆன்மீக பரிகாரங்கள் பற்றி தெரியுமா? மேஷம், செவ்வாயன்று சிவன் கோவிலுக்கு சென்று அபிஷேகத்திற்கு தேவையான பொருள் வாங்கி தரலாம். ரிஷபம், தினமும் பசுவிற்கு வாழைப்பழம் வாங்கி தரலாம். மிதுனம், சுமங்கலி பெண்களுக்கு ரவிக்கை துணி, தாம்பூலம், புடவை போன்ற மங்கள பொருட்கள் வைத்து தானமாக வழங்கலாம். கடகம், பறவைகள் பசி தாகம் தீர தினமும் மொட்டை மாடியில் அல்லது பால்கனியில் அரிசி மற்றும் தண்ணீர் வைக்கலாம். சிம்மம், இரவு தூங்குவதற்கு முன் தலைக்கு அருகில் ஒரு சொம்பு தண்ணீர் வைத்து படுத்துவிட்டு காலையில் அந்த தண்ணீரை செடிக்கு ஊற்றலாம். கன்னி, கோவில் பசுவிற்கு வெல்லம் கலந்த கோதுமை மாவை சாப்பிட கொடுக்கலாம். துலாம், திங்களன்று சிவன் கோவிலுக்கு அபிஷேகத்திற்கு இளநீர் வாங்கித் தருவது நல்லது. விருச்சிகம், முருகன் கோவிலுக்கு சஷ்டி திதி அன்று அபிஷேக பொருட்கள் வாங்கி தரலாம். தனுசு, தினமும் வீட்டில் தாமரை திரியிட்டு நெய் தீபம் ஏற்றி விஷ்ணு சகஸ்ரநாமம் படித்து வரலாம். மகரம், வெள்ளியன்று துளசி செடிக்கு நெய் தீபம் ஏற்றி திருமாலை வழிபட்டு வரலாம். கும்பம், சனிக்கிழமை சனி பகவானை எள் தீபம் ஏற்றி வணங்க வேண்டும். மீனம், வியாழனன்று தட்சிணாமூர்த்திக்கு கொண்டை கடலை மாலையிட்டு வழிபட வேண்டும்.